இருக்கு. முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது இல்வாழ்க்கை என்பது பண்புடையதாகவும் பயனுடையதாகவும் இருந்திட வேண்டும் என்று சொன்னால் நல்ல உள்ளம் மட்டுமல்ல, அந்த உள்ளத்திற்கு ஏற்றுகின்ற செயலும் தேவை என்கின்ற அந்த விளக்க உரையோடு இன்றைக்கு இந்த நிகழ்வை நடத்தி இங்கே அமர்ந்திருக்கின்ற ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர்கள் ஏற்பாடு செய்த அறிவு திருவிழாவை தலைமையேற்று நடத்திவிட்டு இன்றைக்கு இந்த இரண்டு அன்பு உள்ளங்கள் சேருகின்ற அன்பு திருவிழாவையும் இன்றைக்கு தலைமையேற்று நடத்தி வைத்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், நம்முடைய குடும்ப தலைவர், நாம் என்றைக்கும் போற்றுகின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு முதல் என்னுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரோடு இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும், துணை பொதுச் செயலாளர்கள் மாமா trichy siva, அண்ணன் a raja அவர்கள் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், வருகை தந்திருக்கின்ற நம்முடைய முத்திரை இனத்தினுடைய பெரியவர்கள் ஐயா ஆர் வி அவர்களுக்கும், அன்பு சகோதரர் செல்லக்குமார் அவர்களுக்கும், மற்றும் மேடையில் இருக்கின்ற அனைத்து உற்றார் உறவினர்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதல் எங்களுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சமுதாயம் என்பது ஒரு மிகப்பெரிய சமுதாயம், ஒரு போற்றுதலுக்குரிய ஒரு சமுதாயம். இன்றைக்கு அந்த சமுதாயத்தில் இன்றைக்கு பல தலைவர்கள் எங்களுடைய மாவட்டத்தில் இன்றைக்கு பிரகாசித்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது, இன்றைக்கு அந்த வழியில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அண்ணன் பழனியாண்டி அவர்களும் இன்றைக்கு அதையும் இன்னைக்கு சிறப்பாக அதை செய்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இந்த ஸ்ரீரங்கம் தொகுதி வந்து சாதாரண தொகுதி இல்லை, ஆனால் அதில் ஒரு வேட்பாளராக நின்று வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் அது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த முகத்திற்கும் அவருடைய திட்டத்திற்கும் கிடைத்திருக்கின்ற அந்த ஒரு வெற்றியாகத்தான் அதை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கான ஒரு ஏக்கம், ஏன்னா என்னை விட அண்ணன் கொஞ்சம் மூத்தவர் தான். ஆனா அவர் காலத்துல நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்திருந்தேன்னா, ஏன்னா ஸ்கூல்ல என்ன முடிக்கல, ஒழுங்கா நான் இருந்திருந்தேன்னா அவர் கொண்டு போய் காலேஜில் சேர்க்கிற அளவுக்கு ஒரு பட்டப்படிப்பு வாங்குகிற அளவுக்கு அதை நான் செஞ்சிருப்பேன். பட் இருந்தாலும் தொகுதி என்கின்ற இந்த கல்லூரியில் ஒவ்வொரு குடும்பம் என்கின்ற பாடத்தை படித்ததன் காரணமாகத்தான் எம்எல்ஏ அப்படிங்கிற ஒரு பட்டத்தை இன்னைக்கு அவர் பெற்றிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அதை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ளுகின்ற அளவிற்கு இங்கே உரையாற்றிய எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வைரமணி அண்ணன் சொன்னது போல திருச்சி மாவட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொல்கிறோம், ஒன்பதுக்கு ஒன்பதும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதை நம்முடைய தலைவருக்கு முன்பாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இது வெறும் இருமாப்புக்காக இல்லை, இந்த தமிழகத்தை காக்கக்கூடிய இரும்பு மனிதரே தலைவரே அது நீங்கள் தான் என்பது ஒட்டுமொத்த தமிழினமும் இன்றைக்கு நினைக்கக்கூடிய அளவிற்கு நாம் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றோம். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையார் ஏறத்தாழ பன்னிரெண்டுக்கும் மேற்பட்டிருக்கின்ற போர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கு பல பட்ட பெயர் உண்டு. அதில் ஒன்று தஞ்சை கோன் என்கின்ற பட்ட பெயர். தஞ்சை என்றால் எந்த தஞ்சை? நமக்கு தன்னிகராக முத்தமிழர் கலைஞரை தந்த அந்த தஞ்சை.
எந்த தஞ்சை? அந்த தலைவர் நமக்கு தந்த தவ புதல்வர், நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தந்த அந்த தஞ்சை. தஞ்சை திருச்சியில் மட்டும் வெற்றி அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் உலக அரங்கில் இன்றைக்கு வெற்றி பெறுகிறது நம்முடைய தமிழ்நாடு என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருக்கின்ற தலைவர் அவர்களே, அது நீங்கள் தான். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வியூகம் என்கின்ற வில்லாக நீங்கள் இருங்கள். பாய்கின்ற அம்பாக எங்களுடைய இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எதிரிகளை ஓட ஓட விரட்டுவார் என்று சொல்லி, இங்கே நம்முடைய மணமக்கள் படித்தவர்கள், ஆக உங்களுக்கு நாங்கள் புதுசாக அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னாலும், எங்களை பொறுத்த வரைக்கும் இல்லாதோர் வாழ்வில் ஒளியேற்றுவதற்கு நம்முடைய தலைவர் இருக்கிறார். இல்லற வாழ்வில் மகிழ்ச்சியோடு நீங்கள் ஒளியேற்றுங்கள் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றிகளை தெரிவித்து இந்த அளவு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகள். அடுத்ததாக திரு ஆர் வி.